Hello friends, welcome to my channel Forever You episode 14ஓட part 2. Part 1 இன்னும் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துடுங்க, அப்போ தான் ஸ்டோரி புரியும். நார்த் அப்படியே வெளியே வந்து பார்க்க ஆப்போசிட்டில் ஜோஹன் நிற்கிறான். ஜோஹன் நார்த்தை பார்த்தோன்னே செம்ம கடுப்பாயிடுச்சு அவனுக்கு. கோவத்தில் அப்படியே அடிச்சிருவான் போல், அந்த மாதிரி கோவமா அவனை பார்த்துட்டே இருக்க, நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்கன்னு கேட்க, உனக்கெல்லாம் அறிவே இல்லையா, நான் வீட்டுக்கு போய் பார்த்தேன், அங்கே நீ இல்லை, அங்கே நீ இல்லைன்னு நான் என்ன நினைப்பேன்னு உனக்கு தோணாதா, உன்னை நான் அங்கேயே வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன், நீ பாட்டுக்கு இங்கே வந்திருக்க, உன்னை நினச்சி நான் எவ்வளோ கவலைப்படுறேன்னு உனக்கு தெரியுமா, ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி டென்ஷனாக அப்படியே ஜோஹன் கத்திட்டே இருக்கான். சாரி, நான் வேணும்னு பண்ணல அப்படிங்கிற மாதிரி நார்த்துக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கி கியர் செரமனி இருக்குது, ஸோ வந்து தான் ஆகணும், அதனால வந்தேன், உங்களை கவலைப்பட வைக்கணும்னு நான் நினைக்கல அப்படிங்கிற மாதிரி நார்த்து சொல்கிறான். ப்ளீஸ் என் மேலே கோவப்படாதீங்கன்னு சொல்ல அவனுக்கு கோவம் டென்ஷன் அப்படியே இருக்க, இந்த மாதிரிலாம் நீ கேட்காத, எனக்கு டென்ஷனாக இருக்குது, உனக்கு தான் உடம்பு சரியில்லை, மறுபடியும் ஏதாவது ஃபீவர் வந்தால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி பக்கத்தில் போயிட்டு தொட்டு பார்க்குறான். லைட்டாக வாமாக இருக்க மாதிரி இருக்குது, இன்னும் உனக்கு வாமாக தான் இருக்குது, எதுக்காக இப்படி பண்ணுற, ரெஸ்ட் எடுக்காமல் எதுக்கு இங்கே வந்த, வா போகலாம் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போக, ஒரு நிமிஷம் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி நார்த்து சொல்கிறான். என்னதுன்னு சொல்லி கேட்க, என் கூட கொஞ்சம் வாங்க, உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் கூட்டிகிட்டு போகிறான். இவன் எங்கடா கூப்பிட்றான்னு ஒன்றும் புரியல. நார்த்தையே பார்த்துட்டு அப்படியே ஜோஹன் இருக்க ரெண்டு பேர் அப்படியே மொட்டை மாடிக்கு போயிட்டாங்க. அங்கே கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போக, என்னாச்சு சொல்லு அப்படின்னு சொல்லி ஜோஹன் கேட்க, அது வந்து அது வந்துன்னு சொல்லி ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது. அப்புறம் அப்படியே ஜோஹனோட கையை எடுத்து அவன் அப்படியே கையை பார்க்குறான். எதுக்குடா கையை பார்க்குறான்னு ஒன்றும் புரியல. அவன் பேக்கெட்லேருந்து அந்த கியர் எடுத்து டக்குன்னு அவனோட கையில் வச்சு அப்படியே விட்டுட்டான். அதை பார்க்கும்போது ஜோஹனுக்கே ஒரு மாதிரி ஷாக்காக இருக்குது. என்னதுன்னு சொல்லி அதை பார்த்துட்டே இருக்க, இது என்னோட கியர், இதை நான் உங்களுக்கு தரேன், உங்ககிட்டே இது இருக்கட்டும், இது உங்ககிட்ட நான் கொடுத்தா என்னன்னு உங்களுக்கு புரியும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை கேட்டோடனே ஜோஹனுக்கு அப்படியே ஃபேஸே டோட்டலாக மாறிடுச்சு. ஸோ நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க, என் கூட இது வரைக்கும் யாருமே இருந்ததில்லை, இந்த மாதிரி என்னை கேர் பண்ணி யாருமே பார்த்துக்கிட்டதே இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் தான் என் கூட இவ்வளோ நாள் இருக்கீங்க, என்னை பத்திரமா பார்த்துக்கிறீங்க, எனக்கு என்னென்ன வேணும்னு பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று செய்கிறீங்க, என்னோடய லைஃப்பில் எனக்குன்னு யாருமே இந்த மாதிரி பண்ணதே கிடையாது. ஸோ எனக்கு தோணுது என்னோடய லைஃப் ஒரு நல்ல வழியில தான் போயிட்டுருக்குன்னு தோணுது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் எமோஷ்னலாக பேசுகிறான். நீங்கள் எப்போ என்னோடய லைஃப்பில் வந்தீங்களோ அந்த நாள்லேருந்து இப்போ வரைக்கும் சடனாக என்னோடய லைஃப் ஃபுல்லாக பெட்டராக மாறின மாதிரி இருக்குது. பி ஜோஹன் பி ஜோஹன்னு சொல்லிட்டு I like யூன்னு சொல்லிட்டு டக்குன்னு அப்படியே தலையை கீழே குனிஞ்சிக்கிறான். அதை பார்த்தோன்னே அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது ஜோஹனுக்கு. டக்குன்னு அவன் கையை எடுத்துட்டான். கையை எடுத்த உடனே ஒரு மாதிரி ஆயிடுச்சு நார்த்துக்கு. என்னடா இவன் கை பிடிச்சிருந்தான் இப்படி எடுத்துட்டானேன்னு சொல்லி யோசிக்க, டக்குன்னு ஜோஹன் அப்படியே அவனை ஹக் பண்ணிக்கிறான். டைட்டாக அவனை ஹக் பண்ணிட்டு ஒரு பக்கம் ஜோஹனுக்கு எமோஷ்னலாக இருக்குது, நார்த்துக்கு அதுக்கு மேலே இருக்குது. அவன் எப்படி தான் சொல்லுவான்னு நினச்சா கடைசியில் சொல்ல வந்ததை சொல்லிட்டான். என்ன பதில் சொல்ல போகிறான்னு புரியல. அப்படியே பார்த்துட்டே இருக்க ஹக் பண்ணிட்டு லைட்டாக சிரிச்சுட்டு, நீ கூட இருக்கும்போது இதை விட வேறு என்ன எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி ஜோஹன் அவனை பார்த்து சொல்ல, அப்போ தான் நார்த்துக்கு கொஞ்சம் உயிரே வந்த மாதிரி இருக்குது. அப்படியே மெல்ல மெல்ல யோசிச்சுக்கிட்டே அவனை ஹக் பண்ணலாமா வேணாமான்னு திங்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலி ஜோஹன் அவன் டைட்டாக அப்படியே ஹக் பண்ணிக்கிறான். ரெண்டு பேரோட ஹக்கி மூமெண்ட்டு அப்படியே க்யூட்டாக போயிட்டுருக்கு. ரெண்டு பேருமே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்தாங்க இந்த சீனில் பார்க்க. எனக்கு எப்பயுமே ஜோஹன்னா ரொம்ப பிடிக்கும். ஜோஹன் ஸ்க்ரீனில் வந்தாலே அவனை சைட் அடிக்க ஆரம்பிச்சிருவேன். இப்போ சொல்லவா வேணும், அப்படியே ஹக் பண்ணிவிட்டு அந்த கியரை பார்த்துட்டு டைட்டாக பிடிச்சிக்க நார்த்து ஒரு பக்கம் சிரிச்சுட்டே இருக்கான். அடுத்தது நம்ம நார்த்து பையனுக்கு எக்ஸாம் போல் புக் எடுத்து விழுந்து விழுந்து படிச்சுட்டு இருக்கான். இவனுங்களாம் நம்மள மாதிரி எக்ஸாம் டைமில் தான் படிப்பாங்க, மற்ற டைம்லாம் புக்கு எங்கே இருக்குன்னு கூட எனக்கெல்லாம் தெரியாது. நான் அந்த மாதிரி ஒரு ப்ரில்லியண்ட்டான ஒரு கேர்ள். சம்டைம்ஸ் நான் ரொம்ப லேசி, புக்கை எங்கே வச்சேன்னு கூட தெரியாது, தேடுறதுக்கு கூட சங்கடப்பட்டுட்டு படிக்கவே மாட்டேன். அப்படியே போய் அடுத்த நாள் எக்ஸாம் எழுதிட்டு வருவேன். இதெல்லாம் நடந்திருக்குது என் லைஃப்பில். சரி ஓகே வாங்க நம்ம சீரீஸ்குள்ளே போகலாம். டே ஏன்டா இப்படி படிச்சுட்டே இருக்க, விழுந்து விழுந்து சாமிக்கிட்டலாம் வேண்டிக்கிட்டு இருக்க, பார்த்துடான்னு சொல்ல அப்படியே நார்த்து எப்படியாவது பாஸ் ஆகணும் பாஸ் ஆகணும்னு சொல்லி வேண்டிகிட்டே இருக்கான். போதுடா, ரொம்ப நேரம் என்ன பண்ணாலும் நடக்கிறது தான் நடக்கும் விடுன்னு சொல்ல ஆமீன் ஆமீன் நல்லபடியாக படிக்கணும் எழுதணும் எழுதணும் தலையில் வேற நாலு கொட்டு கொட்டிக்கிறான் அவனையே. சரி விடுறா, எதுவாக இருந்தாலும் ஈஸியாக வரும், ஞாபகம் இருக்கா இல்லையா? இருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் புக்கை ஓப்பன் பண்ணி படிக்க ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் அங்கே எக்ஸாம் ஹாலில் தான் காட்டுறாங்க. எல்லாரும் பிஸியாக எக்ஸாம் எழுதிட்டு இருக்க அந்த கண்ணாடி போட்ட பையன் பக்கத்தில் இருக்க பொண்ணை வேற எட்டி எட்டி பார்த்துட்டு ஏதோ எழுதிட்டே இருக்கான். ஒரு வழியாக எக்ஸாம் எல்லாம் முடிக்க மற்றவங்க எல்லாரும் வந்துட்டாங்க வெளியே, நார்த்தை மட்டும் காணும். எப்படா எழுதியிருக்க? ஏதோ ஓரளவுக்கு வாங்க வேண்டாம் மார்க்கு, பாஸ் ஆகிற அளவுக்கு இருந்தால் போதும், ஃபுல் ஸ்கோர்லாம் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு இருக்க டல்லாக நார்த்து வரான். என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்ல, ஃபுல் ஸ்கோர்லாம் எனக்கு வராது, ஏதோ போனால் போட்டுன்னு பாஸ் ஆக வேண்டான்னு சொல்ல, இவ்வளோ நேரம் உட்காந்து என்னத்தை தான் எழுதிட்டு வந்தியோ, நாளைக்கு ஃபிசிக்ஸ் எக்ஸாம் எல்லாரும் சேர்ந்து குரூப் ஸ்டடி பண்ணலான்னு 3 பேரும் பேசிகிட்டு இருக்க ஜோஹன் கிட்டேருந்து மெசேஜ் வருது. மொபைலை பார்த்து சிரிச்சுட்டே இருக்க, அங்கே பார்த்தியாடா அவனை அப்படின்னு நான் சொல்கிறான். 3 பேரும் பார்க்குறாங்க. ஏன்டா இப்படி ஃபோனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன நடக்குது அங்கே சொல்லுடா, உனக்கு லவ் வந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்க எதுவுமே பேசல. உனக்கு லவ் வந்துருச்சு அப்படித்தானேன்னு சொல்லி நான் சொல்கிறான். பேசாமல் இருடா, பாத்தியா அவன் நம்மளை கண்டுக்க கூட இல்லைடா, நம்ம தாண்டா கத்திக்கிட்டே இருக்கோன்னு 3 பேரும் புலம்பிகிட்டே இருக்காங்க. சரி நாங்கள் ஃபிசிக்ஸ் எக்ஸாமுக்கு ஒன்றா படிக்கலான்னு இருக்கோம், ஜாயின் பண்ணிக்கிறியா? முடியவே முடியாது, எனக்கு வேலை இருக்குது, நான் கிளம்புறேன். ஏ கியூ என் பேகை கொடு நான் போகிறேன்னு சொல்லிட்டு பேகை வாங்கிட்டு இவன் பாட்டுக்கு அந்த பக்கம் போயிட்டான். அடப்பாவி கண்டுக்காம போகிறானேங்கிற மாதிரி 3 பேரும் புலம்பிகிட்டே இருக்காங்க. இவங்க 3 பேரும் அவனை வச்சு காமெடி பண்ணாங்க. இவ்வளோ வேகமாக எங்கடா போகிறான், அது போனாதான்டா தெரியும், அவன் வேகமாக போகிறது அவன் லவ்வை பார்க்கறக்குன்னு நினைக்கிறேன், பார்த்து பார்த்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு, அதான் ஓடுறான் அப்படின்னு சொல்லி 3 பேரும் ஓட்டிகிட்டு இருக்க அதெல்லாம் கண்டுக்காம நார்த்து பாட்டுக்கு போயிட்டான். ஸோ இங்கே பார்த்தா நம்ம ஜோஹன் சார் ரொம்ப க்யூட்டாக அழகா அப்படியே மரத்து மேலே சாஞ்சு நின்றுட்டு இருக்க அங்கே வந்து அவனை பார்க்குறான். சொல்லுங்க, என்னாச்சு, எக்ஸாம் நல்லா எழுதியிருக்கியா? ஓகே ஓரளவுக்கு எழுதியிருக்கேன். நீங்கள்?
என்ன மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்டு எப்படி தான் பாஸ் ஆவானோ தெரியல, போதும் போதும் நல்லாலாம் எழுதலைன்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்கான் நார்த்து. ஏன்டா இப்படி பண்ணுற, பாஸ் ஆயிடுவேன் விடுங்க, அது எதுக்கு, நீங்கள் வேணால் எனக்கு சொல்லிக் கொடுங்க, நான் நல்லா பாஸ் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்ல, அவ்வளோதானே, சரி ஓகே ஈவினிங் என் கூட என் வீட்டுக்கு வா, உனக்கு நானே எல்லாமே சொல்லித்தரேன்னு சொல்ல, உண்மையாவா, ஐ ஜாலி ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இவனுங்க படிக்கிறானுங்களா இல்லை என்ன குரூப் ஸ்டடி பண்ணுறானுங்கன்னு போய் பார்த்தா தானே தெரியும். சரி வா கொஞ்சம் சாப்பாடு வாங்கிட்டு போகலாம், எல்லாரும் வெயிட் பண்ணுறாங்கன்னு சொல்ல, சரி ஓகே அப்படின்னு சொல்லி லஞ்ச் வாங்குறதுக்காக எல்லாரும் இவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. அங்கே எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க போல். டெரு அங்கே தான் இருக்கான். ஒரு வழியாக ஃபுட்டெல்லாம் வாங்கிட்டு ரெண்டு பேரும் நடந்து வந்துட்டு இருக்க, டே அங்கே பார்த்தியா ரெண்டு பேரும் ஒன்றா வராங்க அப்படின்னு சொல்ல, இந்தா அங்கே உட்காந்துருக்காங்க பாருன்னு வர, டெர்ரும் ஹில்லும் அப்படியே மொக்க போட்டுட்டு கடலை போட்டுட்டு உட்காந்துருக்காங்க. வந்து ஃபுட் எல்லாத்தையும் டேபிள் மேலே வைக்க, இந்தா என்னென்ன கேட்டிங்களோ எல்லாமே இருக்குது, எல்லாரும் சாப்பிடுங்கன்னு சொல்ல, ஐ எனக்கு எனக்கு எனக்குன்னு சொல்லி எல்லாரும் சாப்பாடு எடுத்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே இருக்க பாக்ஸ்லாம் எடுத்து அப்படியே கீழே வச்சுக்கிட்டே இருக்க, டேபிள் மேலே வச்சுட்டே இருக்க, இந்தாங்க ஜோகன் மீதி சேஞ்ச் வச்சுக்கோங்கன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் நீயே வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி நார்த்தை பார்த்து சொல்ல, எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம், டே எப்பயுமே 1000 பில்லு வரும், அவன் இப்படி தான் பண்ணுவான், எங்களுக்கு திரும்ப தந்துருவான் தெரியுமா அப்படின்னு சொல்ல, 10,000 பில்லு வந்தாலும் நானே ஷேர் பண்ணிப்பேன், ஓவராக பேசாதீங்க, எனக்கு ஏடிஎம்க்கு போய் கேஷ் எடுக்கிறதுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு பேசுகிறான். சரி சரி ஓவராக பண்ணாதீங்க, எல்லோரும் சாப்பிடுங்கன்னு சொல்ல, என்னோடய கியர் உங்ககிட்ட தானே இருக்குன்னு சொல்லி கேட்க, ஆமாம் நான் உங்களுக்கு பிரேஸ்லெட் வாங்கிட்டு வந்திருக்கேன், ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி நார்த் எடுக்கிறான். இந்தா உன் கியர் நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி கியர் அப்படியே காட்டுறான். எல்லாருக்கும் ஷாக்காக இருக்குது. ஏய் கியர் போட போறியாடா? ஆமாம், ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, டேய் இதுக்கான மீனிங் என்னன்னு தெரியுமாங்கிற மாதிரி எல்லாருமே ஓட்டுறாங்க ஜோகனை பார்த்து. ஜோகன் க்யூட்டாக கன்னத்தில் கை வச்சுட்டு ஒரு கையை அப்படியே காட்டிகிட்டு இருக்க நார்த்தனுக்கு போடலான்னு போகிறான். டே பார்த்துடா, இந்த மாதிரிலாம் போட்டானா எல்லாரும் உன்னை திட்ட போகிறாங்க, யாரும் எதுவும் திட்ட மாட்டாங்க, ஆல்ரெடி நான் கமிட்டட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த பிரேஸ்லெட்டை போடும்போது வெக்க வெக்கமாக வருது எல்லாருக்கும். போதுண்டா என்னால் நம்பவே முடியல, என் ஃப்ரெண்டு இப்படிலாம் மாறுவான்னு நினைக்க கூட இல்லைன்னு டோன்னு சொல்கிறான். இப்படி எல்லாருமே ஜோகனையும் நார்த்தையும் பார்த்து ஓட்டிகிட்டே இருக்க அப்படியே அதை ரசித்து பார்த்துக்கிட்டே இருக்கான் அந்த கியரை ஜோஹன். ஸோ அதுக்கப்புறம் சரி சாப்பிட்லாமான்னு சொல்ல, சரி ஓகே சாப்பிட்லான்னு சொல்ல, டெரு வேணும்னு நார்த்தை ஓட்டிகிட்டே இருக்க எல்லாரும் சாப்பிட போகிறாங்க. ஜோஹன் நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்னு சொல்லி டெரு சொல்கிறான். இவன் எப்போ பார்த்தாலும் முணங்கிட்டே படுத்திருப்பானா? முணங்குறதா என்னடா, தூங்கும் போது எப்போ பார்த்தாலும் என் பெட்டில் வந்து முணங்கிட்டே என்னை ஹக் பண்ணிட்டு தலையாட்டிகிட்டே படுத்திருக்கான் சரியுமா அப்படிங்கிற மாதிரி டெரு கம்ப்ளைண்ட் பண்ண ஹில்லுக்கு டென்ஷன் ஆகிடுது. டேய் நீ என்னடா பண்ண அப்படின்னு கேட்க, நான் என்ன பண்ணேன், நானும் அவனை ஹக் பண்ணிட்டேன், அப்புறம் இல்லைன்னா அவன் பாவம் இல்லை அப்படின்னு சொல்ல, அட பாவி டேய் ஜோஹன் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும்டா, இதெல்லாம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஜோஹன் அதை கேட்டுட்டு ஆமான்னு சொல்ல, ஏ இருக்குடா உனக்குங்கிற மாதிரி நார்த் அப்படியே டெரை பார்த்து முழிக்க, நான் பாஸ்டன் போயிட்டு வரேன் அதுக்கப்புறம் எதுவும் பண்ணலான்னு சொல்ல, இதுக்கு என்னப்பா மீனிங் ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி நார்த்து பார்க்க சிரிச்சுட்டே ஜோஹன் சாப்பிட போகிறான். சரி இந்தா இது சாப்பிட்றா, இது நல்லாயிருக்கும் உனக்கு பிடிக்கும்லன்னு சொல்லி டெரு ஒன்று ஒன்று எடுத்து அங்கே அப்படியே நார்த்துக்கு கொடுத்துட்டே இருக்கான். எல்லாரும் அதையே சுற்றி பார்த்துட்டே இருக்காங்க. டி போதும்டா பேசாமல் இருன்னு நார்த்து சொல்கிறான். இந்தாடா உனக்கு பிடிக்கும்ல சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்ல அங்கே ஹில்லுக்கு ஜெலஸ் ஆகுது.
ஏய் நான் இங்கே இருக்கேன் அவனை பார்த்துட்டு இருக்கானேங்கிற மாதிரி ஹில் அப்படியே முறைச்சிட்டே இருக்க டோனும் ஆர்த்திட்டும் அவன் உண்மையாக ஜெலஸ் ஆகிட்டு அங்கே பாருன்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஒரு வழியாக இவங்களோட அந்த லஞ்ச் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயாச்சு போல். ஜோஹன் கூட படிக்கலான்னு போயிருக்கான்ல நார்த்து, டெர்ரி இவனுக்கு மெசேஜ் பண்ணுறான். டே உன்னோட அந்த டக்கை நான் குளிக்க வைக்கலான்னு எடுத்தேனா இப்படி ஆயிடுச்சுடான்னு சொல்ல, பரவாயில்ல விடு, பார்த்து பத்திரமா வச்சுக்கோ, பவுடர்லாம் போடு சரியாயிரும், மறந்துடாதடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. சரிடா பண்ணுறேன் பண்ணுறேன்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. சரி சரி ஓகேன்னு சொல்ல இங்கே ஃபோனில் பேசிகிட்டே ஜோஹன் அப்படியே வந்துட்டு இருக்கான். அவனோட ஒர்க்கு அதை பற்றி பேசிட்டு வரான். ஸோ டீட்டெயில் எல்லாம் கொடுத்துட்டேன், எல்லாத்தையும் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு வர, என்னடா சிரிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நார்த்தை பார்த்து கேட்க, அதுவா ஒன்றும் இல்லை, டெரு கொஞ்சம் ஃபன்னியாக ஒன்று சொன்னான், அதை பற்றி தான் நான் சிரிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, சரி அப்படியா அப்படிங்கிற மாதிரி அவனை ஒரு செகண்ட் பார்த்துட்டு இப்போ நம்ம படிக்கலாமா, ஓகே ஓகே படிக்கலாம் படிக்கலாம்னு சொல்லி படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த கொஸ்டின்லாம் வரும், இதெல்லாம் நல்லா படிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஜோஹன் அப்படியே அங்கே நார்த்துக்கு சொல்லித்தர, இந்த கொஸ்டினா கண்டிப்பாக எக்ஸாமுக்கு வரும், அந்த கொஸ்டின்லாம் நல்லா பாருன்னு ஃபிசிக்ஸ் எக்ஸாமுக்கு சார் அப்படியே டியூஷன் சொல்லி கொடுத்துட்ருக்காரு. சரி சரி பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்னு சொல்லி தலையை சொரிஞ்சிட்டே நார்த்து படிக்கிறான். ஆக்சுவலி நார்த்தும் நானும் ஒன்றுன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்ன சொன்னாலும் ஏமாண்டிலே ஏறாது, என்ன சொன்னாலும் புரிஞ்ச மாதிரி இருக்கும், கடைசியில் ஒன்றுமே புரியாமல் திரும்ப அது என்னன்னு கேட்பேன். அதே மாதிரி தான் அவனும் பண்ணிட்டு இருக்கான். ஜோஹனுக்கு அப்படியே டயர்டாக இருக்குது. அப்படியே கவுச்சில் சாஞ்சிட்டு கண்ணை மட்டும் மூடிட்டு அப்படியே டயர்டாக இருக்குது. அதை பார்த்தோன்னே நார்த்துக்கு ரொம்ப அப்செட்டாக இருக்க மாதிரி இருக்குது. நார்த்து கேட்குறான் ஜோஹன் கிட்ட, உங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருக்கான்னு. கண்டிப்பாக இவ்வளோ டயர்டாக இருக்கும்போது பாஸ்டன் போய் தான் ஆகணுமா அப்படின்னு சொல்லி கேட்க, போகணுமே, வேறு வேலை இல்லை, வேறு வழி இல்லை, போய் தான் ஆகணும், அங்கே ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்கான். அவனை பார்க்கும்போது நார்த்துக்கு தான் ரொம்ப கவலையாக இருக்குது. நாளைக்கு எனக்கு எக்ஸாம் இருக்கே, நாளைக்கு உங்களை சென்ட் ஆஃப் பண்ண ஏர்போர்ட்டுக்கு கூட என்னால் வர முடியாதுன்னு சொல்ல, அதை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே சரி ஓகேங்கிற மாதிரி அவனை பார்க்குறான். பரவாயில்ல அதனால என்ன, ஒன்றும் இல்லை, நீ எக்ஸாமுக்கு படி சரியா அப்படின்னு சொல்லி அவன் தலையை லைட்டாக டச் பண்ணி அவனை பார்த்துட்டே இருக்க, சரி படிக்கிறேன்னு சொல்கிறான். பட் அவனுக்கு படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. அவனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. உன்னை பார் எப்படி இருக்கன்னு, நல்லா படி சரியா, என்னாச்சு ஏன் இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு எதுவுமே பேசல. ஏ உன்கிட்ட தான் கேட்குறேன், என்னாச்சு ஏன் உன் மூஞ்சி இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஜோஹன் கேட்க, நார்த்து அதுக்கு எதுவுமே பதில் சொல்லலை, அமைதியாகவே இருக்கான். சரி எனக்கும் ஏர்போர்ட்டுக்கு வரணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் வர முடியலையே, அதான் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல விடு அதனால என்னன்னு சொல்லி அவனை கன்வின்ஸ் பண்ணிட்டான். அடுத்த நாள் போகிறதுக்காக ரெடி ஆகி பேக்கெல்லாம் பண்ணிவிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு பிப்ராங் எல்லாமே ரெடியாக இருக்குது, நான் இப்போ வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி ஃபோனில் பேசிகிட்டே அப்படியே ரூமை லாக் பண்ணிவிட்டு அங்கே வந்து நிற்கிறான். அவன் பேசிகிட்டே வரும்போது ஆப்போசிட்டில் பார்த்தா நார்த்து வரான். வைக்கிற அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டு பார்த்தா நார்த்து ரெடியாக இருக்கான். ஏ உனக்கு எக்ஸாம் இருக்குது, இங்கே என்ன பண்ணுற?
எக்ஸாம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது, அதான் உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்கான். உங்களை பார்த்து ஒரு குட் பை சொல்லிட்டு போனால் தானே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்ல, அப்படியா, சரி ஓகே, நான் போயிட்டு சீக்கிரமாக வந்துடுறேன். இது வரைக்கும் நான் பாஸ்டன் போயிருக்கேன், பட் இந்த அளவுக்கு கஷ்டமாக நான் எப்பயுமே போனதில்லைன்னு சொல்லி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான் ஜோகன். நார்த்து டக்குன்னு போய் அவனுக்கு ஒரு கிஸ் பண்ணிவிட்டு அவனை பார்க்குறான். என்னடா அப்படின்னு சொல்லி ஜோகன் அவனை பார்த்து கேட்க, நார்த்துக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை இவனை அனுப்ப. காஃபி அதிகமாக குடிக்காதீங்க, 3 நேரம் கரெக்டாக சாப்பிடணும் ஓகேவா அப்படின்னு சொல்ல, சரி ஓகே, அதுக்கப்புறம் நான் உங்களை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கான். சீக்கிரமாக வந்துடணும்னு சொல்லி அப்படியே ஹக் பண்ணிக்க ஜோகனும் அப்படியே அவனை டைட்டாக ஹக் பண்ணிக்கிறான். ரெண்டு பேரோட ஹக்கிங் மூமெண்ட் அப்படியே போயிட்டே இருக்க, பேசாமல் நான் இங்கேயே இருந்துடவா போகலை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, கண்டிப்பாக உங்களால் முடியாதுன்னு நார்த்து சொல்கிறான். பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க சரியா, என்னோடய எக்ஸாமை நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்ல, சரி நீயும் நல்லபடியாக எக்ஸாம் எழுது ஓகே அப்படின்னு சொல்ல அவனும் ஓகேன்னு சொல்லிட்டான். அப்படியே அவனை ஒரு டைம் பார்க்க, சரி குட் லக், சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு சரி போகலான்னு பெட்டியை கையில் எடுத்தால் அப்பையும் நார்த்துக்கு சுத்தமாக மனசே வரல. மறுபடியும் போய் அவனை டக்குன்னு ஹக் பண்ணிக்கிறான். இப்படியே ஹக் பண்ணிகிட்டே இருந்தால் விடிய விடிய ஹக் பண்ணிகிட்டே தான் இருக்கணும், பாஸ்டன்லாம் போக முடியாது போல், அப்படியே டென்ஷனாக இருக்குது. சரி ஓகே நான் பார்த்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டாரு நம்ம ஜோகன். அப்புறம் காலேஜுக்கு வரலான்னு சார் அப்படியே வந்துக்கிட்டே இருக்க டைகர் வேக வேகமாக ஓடி வரான். டேய் ஏன்டா இப்படி பயப்பட வைக்கிற, என்னடா உனக்கு எக்ஸாம் முடிஞ்சிச்சா, நான் உன்னை தானே தேடிட்டு இருக்கேன்னு சொல்ல, டேய் கியர்லாம் போட்டிருக்க யாரோடதுடா அப்படின்னு சொல்லி கேட்க, இதுவா இது நாவோட கியர் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி டெர்ரு கொஞ்சம் ஓவராக பில்டப் பண்ணுறான். டேய் ரெண்டு பேரும் மாற்றிக்கிட்டீங்களாடா, ஓகே ஆகிட்டீங்களான்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் இல்லைடா ஏன்டா நீ வேற அப்படின்னு சொல்ல, அப்புறம் அது ஒன்றும் இல்லை அவன்கிட்ட திருடிட்டேன். அட பாவி ஏன்டா இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்ல, சரி எதுக்கு என்ன தேடிட்டு இருந்தா, நான் உன்னை தான் தேடிட்டு இருந்தேன், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், டாப்பிக்கை மாற்றாத, என்ன வேணும் உனக்கு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு என்ன வேணும்னா நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுண்டா அதான்டா அப்படின்னு சொல்லி டைகர் ஆரம்பிக்க, என்னடா ஹெல்ப்புன்னு சொல்ல, அது நாவை பற்றி தான் வேற என்ன அப்படிங்கிற மாதிரி டைகர் சொல்கிறான். என்னடா உன் பிரச்சனைங்கிற மாதிரி பார்த்துட்ருக்க, அங்கே ரூமுக்கு போய் பார்த்தா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நாவ் கேம் விளாண்டுருக்க. ரெண்டு பேரும் உட்காந்து பார்க்குறாங்க. எப்போ பார்த்தாலும் கேம் விளாண்டுட்டே இருக்கான்டா, டென்ஷனாக இருக்குடா அப்படிங்கிற மாதிரி டைகர் அப்படியே டென்ஷனாக பார்க்குறான். ஏன்டா கேமு கேமுன்னு கேமு, இதில் மட்டும் இல்லாமல் நிறைய பேர் அவனை எப்படியாவது கரெக்ட் பண்ணுங்கிறதுக்காக அவனுக்கு ஸ்டார்ஸாக அனுப்புகிறாங்க. அதை ஏதாவது பண்ணுன்னு சொல்ல, உனக்கு வேணும்னா நீ அவன்கிட்ட கேட்க வேண்டியதானே, என்கிட்ட ஏன் கேட்குற? டே ஃபஸ்ட்டு எனக்கு பிடிச்சிருந்ததுடா, ஃபன்னாக தான் இருந்தது, ஆனால் இப்போ பார்த்தா எனக்கு அது பிடிக்கவே இல்லைடா, எல்லாரும் அவனை ஃப்ளட் பண்ணுறக்காகவே பண்ணுற மாதிரி இருக்குது. உனக்கு ஜலசாக இருக்கா? ஆமாம் ஜலஸ் இல்லாமல் இருக்குமா, உனக்கு என்ன சொன்னால் புரியாதுடா, ப்ளீஸ் டான்னு சொல்ல, டே நார்த் இங்கே வாடா அப்படின்னு சொல்லி நாவு கூப்பிட்றான். என்னடா இங்கே வா, போடா போடா சீக்கிரம் போடா, ஏதாவது ஒன்று பண்ணி அவனை கேம் விளையாடாமல் பண்ணுடான்னு சொல்லி இவனை அனுப்ப, என்னது நான் தோற்று போயிடுவேனாட்டு இருக்கீங்க கொஞ்சம் வா அப்படின்னு சொல்லி நாவை கூப்பிட சரி ஓகேன்னு நார்த்தும் பக்கத்தில் போகிறான். இவன் அவனை கேம் விளையாடாமல் தடுத்து நிறுத்துவான்னு பார்த்தா இவனும் அவன் கூட சேர்ந்து கேம் விளையாட ஆரம்பிச்சிட்டான். அப்படியே விளையாடாரானுங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி. இதை பார்க்கும்போது செம்ம டென்ஷனாக இருக்குது. எருமை மாடு நார்த்து உன்கிட்ட ஹெல்ப்புன்னு கூட்டிகிட்டு வந்தா நீ அவன் கூட உட்காந்து கேம் விளையாண்டுட்டு இருக்கியாங்கிற மாதிரி டைகர் முறைச்சிட்டே இருக்கான். டே அப்படியே கமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் படிடா, என்னால் கமெண்ட்ஸ் படிக்க முடியலன்னு நான் சொல்ல இதோ இதோ படிக்கிறேன் படிக்கிறேன்னு சொல்லி நார்த்து கமெண்ட் படிக்க இவன் கேம் விளையாட நாங்கள் போயிட்டுருக்கு. உனக்கு நிறைய ஸ்டார்ஸ் இருக்குடா, யாரோ டைகரை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணாங்களாமாடா, டே உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க, நீ ஜாயின் பண்ணலையான்னு கேட்குறாங்கன்னு சொல்ல அவன் வரல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்ப பிஸியாக இருக்குது. ஏய் எல்லாரும் உனக்கே தாண்டா கமெண்ட் பண்ணுறாங்கங்கிற மாதிரி இருக்குது. ஏய் இங்கே பாருடா டைகர், நிறைய பேர் உன்னை பார்க்குறேன்னு சொல்கிறாங்க, வா வா ஜாயின் பண்ணிக்கன்னு சொல்ல நாளாக வரல எனக்கு வேலை இருக்குங்கிற மாதிரி அமைதியாக உட்காந்துருக்கான். அவன் வரலன்னு சொல்லிட்டான். சரி விடுறா அவன் வராட்டி போகிறான் அப்படின்னு சொல்ல டே ஒரு பொண்ணு உனக்கு I love யூன்லாம் மெசேஜ் பண்ணியிருக்கா, என் ஃப்ரெண்டு இன்னும் சிங்கிள் தான் வேணா கரெக்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்ல அப்படியே முறைச்சிக்கிட்டே உட்காந்துருக்கான் டைகர். அதை பார்த்துட்டு நார்த்து சிரிக்கிறான். பாத்தியா ட்ரை பண்ணுங்கன்னு எப்படி அப்படிங்கிற மாதிரி கையை காட்ட பேசாம இரு அடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி அங்கே அவன் டென்ஷனாக பேசிகிட்டு இருக்கான். சரி உனக்கு கிளாஸ் சீக்கிரம் முடிஞ்சிச்சா அப்படின்னு நார்த்துக்கிட்ட கேட்க ஆமான்னு சொல்ல டேய் யாரும் எனக்கு 1000 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. ஆமாடா மறுபடியும் 1000 ஸ்டார் வந்திருக்கு. நிறைய பேர் ஸ்டார்ஸ் அனுப்பிட்டே இருக்காங்க அந்த கேமில். இது எல்லாமே நம்ம நாவை கரெக்ட் பண்ணுறதுக்கு தான் போல். ஏய் ஏதோ ஒரு பேர் வந்திருக்கு, அந்த பேர் எனக்கு புரியல பாருன்னு சொல்ல அப்படியே முறைச்சிக்கிட்டே உட்காந்துருக்கான் அங்கே டைகரு. அதுக்குள்ளே இவனுக்கு மெசேஜ் வருது, அது நான் தான் சத்தமாக படிக்காதன்னு சொல்ல நீயாடாங்கிற மாதிரி அப்படியே பார்த்துட்டே இருக்க வாயை மூடிட்டு அது என்னோட இன்னொரு பேர் அப்படிங்கிற மாதிரி கையை காட்டுறான். யாருன்னு பார்த்தா அது யாரும் இல்லைடா, அவர் பேர் கண்டா பி கன் அப்படின்னு சொல்ல உனக்கு அந்த பர்சனை தெரியுமாடா? தெரியாதுடா, அவர் அடிக்கடி எனக்கு ஸ்டார்ஸ் அனுப்புவாங்க, ஒரு டைம் சொன்னாங்க என் பேர் கன் அப்படின்னு சொன்னாங்க, ஸோ அதான் அப்படின்னு சொல்ல ச்சே அவன் என்னை பி கன்னு சொல்லும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குல்லடா, ஹாப்பியாக இருக்குடா அப்படிங்கிற மாதிரி டைகர் சொல்கிறான். என்னடா அது கன்னு, கன் என்னோட ஃபர்ஸ்ட் நேம்டா அப்படின்னு சொல்லி அதையும் சொல்லிட்டு இருக்கான் டைகர். இப்படியே உங்களுக்குள்ள கமெண்ட்டு மெசேஜு கேம்னு அப்படியே போய்கிட்டே இருக்கு லென்த்தியாக. இப்படியே விட்டா இவனுங்க கேம்லேருந்து வெளியே வரமாட்டானுங்க, இவனுக்கு கேம்லேருந்து வெளியே கொண்டு வரணும் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு டக்குன்னு டைகர் பையன் வெளியே போகிறான். வெளியே போய் அவன் வேக வேகமாக ஜோஹனுக்கு கால் பண்ணியிருப்பான் போல். கால் பண்ணி ஜோஹன் கிட்ட பேச அடுத்த செகண்ட் போன இங்கே கேமில் கமெண்ட் வேறு, நார்த் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, நீங்கள் சிங்கிளா அப்படின்னு சொல்லி கேட்க இல்லை இல்லை ஆல்ரெடி எனக்கு ஆள் இருக்குங்கிற மாதிரி அவனும் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கான். அடுத்து இப்படியே மாற்றி மாற்றி வந்துட்டே இருக்குது. பார்த்தா அது வேறு யாரும் இல்லை ஜோஹன் தான். ஜேஹெச் அப்படின்னு இருக்குது. அவனுக்கு தெரிஞ்சிருச்சு அது ஜோஹன் அப்படின்னு. அட பாவி எவனோ வேணும்னு கோத்து விட்டானேங்கிற மாதிரி டே ஒரு நிமிஷம் இருடா வரேன் அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்குது. அங்கே போய் டைகரை பார்த்து எருமை மாடு இதுக்கு காரணம் நீ தானே அப்படின்னு சொல்ல ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி டென்ஷனாக கேட்க ஆமாம் நான் தான், நான் உன்கிட்ட கேமை விளையாடாமல் ஏதாவது பண்ணுறான்னு சொன்னால் நீ அவன் கூட ஜாயின் பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி டைகர் கேட்குறான். என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு ஜோஹன் கிட்டேருந்து மெசேஜ் வருது. சும்மா என் ஃப்ரெண்ட்ஸோடு உட்காந்து கேம் விளையாண்டுட்டு இருக்கேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல அதனால அங்கே எனக்கு நிறைய பணம் கிடைக்கும்ல அப்படின்னு சொல்ல, உனக்கு பணம் வேணுமா, நீ வேணால் ஒன்று பண்ணு, ஒரு வீடியோ கிளிப் எடுத்து அனுப்பு, நான் உனக்கு ஒரு செகண்டுக்கு 100 ரூபாய் தரேன் அப்படின்னு சொல்ல, என்னது வீடியோ கிளிப்பா அப்படிங்கிற மாதிரி ஷாக்காக இருக்குது. எனக்கு ஒர்க் இருக்குது, சீக்கிரம் சீக்கிரம் பண்ணு பண்ணு அப்படின்னு சொல்லி ஜோஹன் கண்டினியூவாக மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கான். இங்கே பாருடா அப்படின்னு சொல்லி டைகர் கிட்ட காட்ட, நல்லதாண்டா, ஆக்சுவலி ஜோகன் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க போல, ஸோ அதனால் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. நல்லதானேன்னு சொல்ல, சரி இந்தா நீயே வீடியோ கிளிப் எடு அப்படின்னு சொல்லி சேரில் உட்காந்து இவன் போஸ்ட் கொடுக்க அங்கே 2 பேர் உட்காந்து வீடியோ எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. சரிடா என்ன பேசலான்னு சொல்ல, அவனுக்கு நான் என்ன பேசணும் எப்படி ஆரம்பிக்கணும்னு ஒன்றுமே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி நார்த்து சொல்கிறான். ஏதாவது பேசுடா, ஏதாவது பேசுனேன்னா அதை அப்படியே வீடியோ எடுத்து அனுப்பிடலாம், ஒரு நிமிஷத்துக்கு 100 ரூபாடா பரவாயில்ல இல்லடா அப்படின்னு சொல்ல, டே ஏதாவது ஸ்கிரிப்ட் கொடுறா, ஸ்கிரிப்டெல்லாம் இல்லை, உனக்கு என்ன பேசணுமோ பேசி தொலை, சீக்கிரம் சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணு, நான் ரெக்கார்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே நார்த்து என்ன பேசுறதுன்னு புரியல. பி ஜோஹன் பி ஜோஹன், ஒர்க் எப்படி இருக்குது, ஒர்க்கெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்கள் கூட நான் சப்போர்ட் பண்ணுற மாதிரி பக்கத்துலேயே இருப்பேன். அப்புறம் என்ன பேசுகிறது, உங்களை பத்திரமா பார்த்துக்கோங்க, அங்கே ரொம்ப குளிருன்னு சொன்னாங்க, ஸோ பார்த்துருங்க, சாப்பிட்றதுக்கு மறந்துடாதீங்க, அப்புறம் காஃபி அதிகமாக குடிக்காதீங்க, அப்புறம் வேறு என்ன பேசுறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கான். இங்கே பாரு இப்படி காட்டு இப்படி காட்டுன்னு சொல்லி நான் வேறு போஸ்ட் கொடுத்துட்ருக்கான். அதை பார்த்து இவனும் அப்புறம் மறக்காமல் அது வந்து அது வந்துன்னு சொல்லிட்டு நான் உங்களை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். வெக்கப்பட்டுட்டே இவன் பேசிகிட்டு இருக்கான், அதை வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான் அங்கே டைகர். ஸோ அந்த மூமெண்ட் அப்படியே போயிட்டே இருக்குது. நான் உங்களை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் வந்துருங்கன்னு சொல்ல இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ஆக்சுவலி இந்த எபிசோடு வந்து ரெக்கார்டட் எபிசோடு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஒரிஜினல் எபிசோடு இன்னும் வரல, வியாழக்கிழமை தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ரிலீஸ் பண்ண உடனே நான் ஒரிஜினல் எபிசோட்ஸ் வந்து உங்களுக்கு சேஞ்ச் பண்ணிடுறேன். இப்போதைக்கு இதில் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதை நான் டெலீட் பண்ணிவிட்டு நான் அந்த எபிசோடை வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணிவிடுவேன், ஒரிஜினல் எபிசோடை அப்லோட் பண்ணிவிடுவேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்ச கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.